வணக்கம் தோழர்களே, Urakkap pesuvom. இது மனித உரிமைக்கான குரல். தோழர்களே, நேற்று செய்தித்தாளில் ஒரு செய்தி வந்திருந்தது, நிறைய பேர் படிச்சிருக்கலாம். அதாவது தேசிய மனித உரிமை ஆணையாளராக உச்சநீதிமன்ற முன்னாள் தலைமை நீதிபதி சந்திரசூட் அப்படிங்கிறவரை நியமிச்சிருக்குது பிஜேபி அரசாங்கம். என்ன செய்தி அப்படின்னா, இவர் வந்து ராமர் கோவில் பிரச்சனையில், அயோத்தி பிரச்சனையில் தீர்ப்பு சொல்லும்போது நான் கடவுளை கேட்டு தீர்ப்பு சொன்னேன்னு சொல்கிறார். ஒரு நீதிபதியாக இருக்கிறவர் சட்டத்தின்படி, வாதத்தின்படி, ஆதாரத்தின்படி தீர்ப்பு சொல்வாரா, இல்லை கடவுளை கேட்டு தீர்ப்பு சொல்வாரா? அப்போ கடவுளை கேட்டு தீர்ப்பு சொல்கிறாங்க அப்படின்னா அது பாஜ பிஜேபிக்கு சாதகமாக சொல்கிறது. அப்போ இது பிஜேபி சொம்பு. இதுக்கு முன்னாடி இருக்கிற இருந்த சதாசிவம் அப்படிங்கிற நீதிபதி தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான், உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருந்தார். அவருக்கு அவர் பிஜேபிக்கு ஆதரவாக இருந்தார். இப்போ அவருக்கு மேகாலயாவில் கவர்னர் பதவி கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்து தேசிய மகளிர் உரிமை ஆணையம், தேர்தல் ஆணையம், ரிசர்வ் வங்கி, இப்படியெல்லாம் வந்து சுதந்திரமான தன்னிச்சையான அமைப்புகள் இருக்குது. இந்த அமைப்புகளுக்கெல்லாம் யாரை நியமிக்கிறாங்க அப்படின்னா பிஜேபி சொம்புகளை நியமிக்கிறாங்க. நியமிக்கிறது மூலமாக யாரும் கேள்வி கேட்க முடியாத இடத்த அவங்க வந்து உருவாக்குறாங்க. இந்தியாவில் வந்து மணிக்கு மணி, நொடிக்கு நொடி வந்து மனித உரிமை மீறல்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. அது என்கவுண்டர் நடக்குது, பாலியல் வல்லுறவுகள் நடக்குது, சிறுவர்களுக்கு எதிரான குற்றங்கள் நடக்குது, லாக்அப் டெத்து, சிறை கொட்டடியிலேயே போலீஸ்காரர் அடிச்சு கொல்லப்படுற லாக்அப் டெத்து நடந்துட்டு இருக்குது. இப்படி நிறையா நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ இதையெல்லாம் விசாரிக்கிறதுக்கு தான் இந்த மனித உரிமை ஆணையங்கள். இப்போ இங்கே போய் ஒரு பா பிஜேபிக்கு ஆதரவான உட்காந்தா இவர் பிஜேபி அரசால் நடத்தப்படுகின்ற, பிஜேபி காவல்துறையால் நடத்தப்படுகின்ற மனித உரிமை மீறல்களுக்கு எதிராக இவங்க விசாரணை நடத்துவாங்களான்னா கண்டிப்பாக நடத்த மாட்டாங்க. அப்போ இவங்க என்ன தான் பண்ணுவாங்க அப்படின்னா, இவங்க கண்டு காண முட்டுருவாங்க, அல்லது இது சரின்னு சொல்லிடுவாங்க. இப்படி தான் நடக்கும். இப்போ தேர்தல் ஆணையம் எடுத்துக்கங்களேன், அது நடுநிலைமையாக சரியாக நடந்தான்னு யாராலையுமே சொல்ல முடியாது. ஏன்னா அந்த கேலி கூத்தெல்லாம் நம்ம பார்த்தோம் தேர்தல் நேரத்தில் எப்படியெல்லாம் வந்து தேர்தல் ஆணையம் பிஜேபிக்கு ஆதரவாக இருந்தது அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி இடி, அமலாக்கத்துறை எப்படியெல்லாம் வந்து பிஜேபிக்கு ஆதரவாக இருக்குது அப்படிங்கிறத இன்றைக்கி நிறையா செய்திகளை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்படி ஒவ்வொரு துறையும் இன்றைக்கி பிஜேபிக்கு ஆதரவாக மாற்றிட்டு இருக்கிறாங்க. ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே இந்தியா, ஒரே மொழி, இந்து ராஷ்டிரம் இப்படிங்கிறத நோக்கி இவங்க நகர்றதுக்காக இருக்கிற ஒவ்வொரு அமைப்புகளிலும் ஒவ்வொரு அதிகார வரம்புகளிலும் தங்களுடைய ஆட்களை நியமிக்கிறது மூலம் யாரையும் கேள்வி கேட்காத ஒரு நிலையை உருவாக்கி இந்த நாட்டை ஒரு சர்வாதிகார தன்மை மிக்கதாக மாற்றுறதுக்கான ஒரு முயற்சிகள் நடந்துட்டு இருக்குது. இந்த முயற்சிகளை மக்கள் முறியடிக்கணும்னா வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தலில் ஒரு முடிவு எடுத்தால் தான் முடியும். ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் பெரும்பான்மையாக ஜெயித்த பிஜேபி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பெரும்பான்மை கிடைக்கல. இப்போ வந்து என்ன பண்ணிக்கிறாங்க, ஒரு கூட்டணி ஆட்சி அமைச்சிருக்காங்க. அடுத்த முறை ஆட்சியும் அமைக்கிறதுக்கு இல்லாமல் பண்ணுனா தான் இந்த மாதிரியான கொடூரமான தாக்குதலிருந்து இந்திய மக்கள் தங்களை தற்காத்துக்க முடியும். இதை தவிர வேறு வழி இருக்குதா அப்படின்னா ஒன்றுமே இல்லை. இந்த ஜனநாயக நாட்டில் வாக்களிப்பதன் மூலம் சர்வதிகாரத்தை தூக்கி எறிஞ்சிட்டு ஒரு மக்களாட்சியை கொண்டு வரது மூலம் தான் இதுக்கெல்லாம் தீர்வு செய்ய முடியும். தோழர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Urakkap pesuvom சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த தோழர்களுக்கு நன்றி.